Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒரு புதிய தகவல் இப்போ வெளிவந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலான ஜிஓ இன்னும் கொஞ்ச நாள்லேயே வெளியிட போகிறதாகவும் ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனுக்காக ஸோ இப்போயே வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடனுக்கான தள்ளுபடிக்கான ஒரு தகவலை இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து அஞ்சு சவரன் வரையும் நகை தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக உட்கார சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் சட்டசபை தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அறிவிக்கையாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. முக்கியமாக இதில் டிஎம்கேவை தவிர மற்ற அதர் கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரிக்கையை வச்சுருந்தாங்க. ஸோ இந்த டிஎம்கே ஜெயிச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே செயல்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலையும் வந்து எல்லா நகைக்கடன், ஸோ நகைக்கடனாக இருக்கட்டும், விவசாய கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய அறிவிப்பை கூடிய விரைவிலே கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிவந்திருக்குது. ஒரு நம்ப தகுந்த வட்டாரத்துலையும் வெளிவந்திருக்குது. ஸோ இதை உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கிராமுக்குள்ளே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பவுன் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ வச்சிருக்கிறவங்களுக்குலாம் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தள்ளுபடியும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எத்தனை பவுன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மூணு பவுன் இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணப்படும், நகைக்கடன் தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கிராம் வச்சிருக்கிறவங்களுக்கு விவசாய கடன் மூலிமா தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுன் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த மாதத்துலேருந்து இருக்கணும், எப்போ வந்து நகைக்கடன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நகைக்கடன் வச்சா அது கண்டிப்பாக தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ ஆல்ரெடி இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை ரினியூவல் பண்ணி நீங்கள் வச்சிருக்கணும். நீங்கள் ரினியூவல் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட அஞ்சு பவுன் வரையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து மூணு பவுன் வந்து இருக்கணும், மூணு பவுனுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெளிவரல. ஸோ அப்படி இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு மூணு பவுன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேஷன் கார்டுக்கு இருக்குமா இல்லை ஒரு வீட்டுக்குன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் அந்த ஜிஓவில் இன்னும் கரெக்டாக மென்ஷன் பண்ணலை. ஸோ கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து இந்த ஜிஓவையும் சரி, ஸோ இதுக்கான முழுமையான அறிவிப்பையும் சரி அவங்க க அஃபிஷியலாக வெளியிடுவாங்க. அப்போ நம்ம அந்த தகவலை பார்த்து நம்ம தெரிஞ்சிக்கலாம். அந்த தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பரில் வந்து மொபைல் நம்பர் இணைச்சிருக்கணும், பேன் கார்டும் ஆதார் கார்டையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக இணைச்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதுக்கான பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
இதில் மெயினாக ரெண்டு கட்சிகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்சிகள்லேருந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடியை பற்றி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய இருபத்தி ஆறுக்கான எலெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே தயாராகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கான அஃபிஷியலான தகவல் நமக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது நல்ல நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன்.